வணக்கம் நண்பர்களே. இன்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, நூலாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். இன்றைய அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரப்பாற்று. வான்மழையினால் இந்த உலகம் இடையுறாது இயங்கி வருவதால் அந்த மழைதான் சாவா மருந்து என்றும் அமிர்தம் என்றும் எண்ண வேண்டும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதூ மழை. உண்பார் உண்ணத்தக்க உணவுப் பொருட்களை உண்டாக்கி அந்த உணவுப் பொருட்களோடு கலந்து தானும் ஓர் உணவாவதும் தானே தனியே ஓர் உணவாவதும் மழையாகும். விண்ணின்று பொழிப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உடட்டும் பசி. வானத்து மழையானது போய்விடில் தண்ணீராலேயே சூழப்பட்டிருப்பினும் இந்த உலகத்தை பசி என்பது படுத்தும். ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். விண்ணில் வளம் குறையுமிடத்து மண்ணில் வளமும் குறையுமாதலால் ஈரப்பதமற்ற நிலத்தில் ஏர்கொண்டு உழமாட்டார் உழவர். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாது கழிந்து அல்லது மிகுதியாய் பெழிந்து உலகத்தார்க்கு கேடு செய்வதும், அப்படி கெட்டு துடிப்பவர்க்கு அன்பு செய்து அத்துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பதுமென எல்லாமாயிருப்பது மழையாகும். விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. வான்மழையில் துளி என்றும் வீழ்ந்தால் அல்லாமல் முளைவிடும் புல்லின் பசும் புல்லின் தலை காண்பது கூட அரிதாகிவிடும். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தணிந்தெளி தான் நல்காதாகிவிடின். கடல் குடித்த மேகம் அதனை மீண்டும் இடியிடித்து மழையாய் பொய்யாவிடில் நிலம் மட்டுமல்லாது கடல் வாழ்வும் சுற்றும் சூழலும் தம் சமநிலை இழந்து வளம் குன்றி போய்விடும். சிறப்போடு பூசனை சல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு. வானம் பெய்யாது வறண்டுவிடில் வான் புகழ் கொண்டு மறைந்தவர்களுக்கு வழிபாடில்லை, மரபு வழி செய்யப்படும் சிறப்புகளும் இல்லை. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். மழை என்ற பொருளை வானம் வழங்காது போயின் இந்த விரிந்த உலகத்தில் பிறர்க்காக செய்யும் தானம் நடைபெறுவதில்லை, தாமாகச் செய்யும் தவமும் நிலை பெறுவதில்லை. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. உடல், உயிர், உணவு, உழவு, உற்பத்தி, ஆட்சி, அரசு, மக்கள் முதலிய எல்லாமே நீரையே சார்ந்ததனால் நீரென்ற பொருளின்றி உலக வாழ்வு இயங்காது. அந்த நீரின் ஓட்டமோ மழை வளமின்றி அமையவே அமையாது. திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் வழி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வைரமுத்து ஐயாவுக்கு நன்றி.